வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையா நுழை. அதாவது சோர்வில்லாத ஊக்கமுடையவனது வீட்டு வழி கேட்டு செல்வம் தானாக வந்து சேரும். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக அற்புதமான ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளை நம்ம பல விதங்களில் பல நிலைகளில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு மாறுபட்ட ஒரு கண்ணோட்டத்தில் இதில் இருக்கக்கூடிய ஒரு மறைப்பொருளை நாம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடைய வள்ளுவர் இந்த திருக்குறளை என்ன குறிப்பிட்டார்னு பார்த்தீங்கன்னா, சோர்வில்லாத ஊக்கமுடையவனது வீட்டு வழி கேட்டு செல்வம் தானாக வந்து சேரும்னு குறிப்பிட்டாரு. சோர்வு இல்லாத, அதாவது மனச்சோர்வு இல்லாத ஒருத்தருடைய முகவரியை கேட்டு செல்வம் தானாக வந்து சேரும்னு குறிப்பிட்டாரு. இந்த இடத்துல செல்வம் அப்படின்னும் பொழுது எல்லா விதமான நன்மைகள்னு அர்த்தப்படுத்தலாம். நம்முடைய மனசு சோர்ந்து போறதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். அதுல ஒரு காரணத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்முடைய வாழ்க்கையில நிறைவு நிம்மதி இருக்கணும் அப்படின்னா மனச்சோர்வு நமக்கு இருக்கக்கூடாது. பலவிதமான காரணங்களால ஒருவித மனச்சோர்வு நமக்கு வரும். அந்த மனச்சோர்வு இல்லாம இருந்தா மட்டும்தான் நமக்கான ஆக்கம், அதாவது எல்லா விதமான நன்மைகளும் நம்மை தேடி வரும். அந்த அடிப்படையில எந்தெந்த காரணங்களால நம்முடைய மனம் சோர்ந்து போகுது அப்படின்னும் பொழுது அதுல ஒரு குறிப்பிட்ட காரணத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். போட்டியும் பொறாமையும் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகத்துல நமக்கான முயற்சியில நாம ரொம்ப கவனமா இருக்கணும். இது நம்முடைய வாழ்க்கை அப்படின்னும் பொழுது நாம வளர்றதுக்கும் வாழ்றதுக்கும் யாருடைய அனுமதியும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது. அப்படி நாம வாழ்றதுக்கு இன்னொருத்தருடைய அனுமதியையும் அங்கீகாரத்தையும் நாம தேடுறது தான் நமக்குள்ள ஒரு விதமான மனச்சோர்வை ஏற்படுத்தும். நாம பார்த்து பழகக்கூடிய சில மனிதர்களை வெறும் மனிதர்களா மட்டுமே நம்ம பார்க்க கூடாது. பலவிதமான மிருகங்களின் ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை தான் நாம பார்த்து பழகக்கூடிய சில மனிதர்கள். சிலர் நிறைய மாதிரி தந்திரமா இருப்பாங்க, சிலர் பாம்பு மாதிரி அமைதியா இருப்பாங்க, சிலர் பருந்து மாதிரி காத்துட்டு இருப்பாங்க, சிலர் ஓநாய் மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நாம வாழ்றதுக்கு யாரோ சிலருடைய அங்கீகாரத்தையோ யாரோ சிலருடைய அனுமதியோ நாம் எதிர்பார்த்து காத்திருந்தோம் அப்படின்னா தேவையற்ற மனச்சோர்வுக்கு தான் நாம் ஆளாவோம். இங்க ஒருத்தருக்கு சரின்னு படக்கூடிய ஒன்று இன்னொருத்தருக்கு தவறா தெரியலாம். சிலருக்கு தேவைப்படாத ஒன்று பலருக்கு தேடலா இருக்கலாம். மாறுபட்ட சிந்தனைகள், மாறுபட்ட விருப்பங்கள் கொண்ட மனிதர்கள் மத்தியில் நம்ம வாழும் பொழுது நம்முடைய கருத்துக்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய திறமைகள் மற்றவர்களுக்கு புரியணும், பிடிக்கணும் நாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற மன அழுத்தம் தான் நமக்கு மிஞ்சும். மனசுல சோர்வு வந்துடுச்சு அப்படின்னா வாழ்றதுக்கான பிடிப்பு நம்மளை விட்டு போயிடும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு திருக்குறளை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அப்படி அசைவில்லாத ஊக்கம் நம்முடைய மனசுல இருக்கணும் அப்படின்னா யாருடைய அங்கீகாரத்தையோ யாருடைய அனுமதியோ எதிர்பார்த்து நாம காத்திருக்க கூடாது. நாம இன்னொருத்தர்கிட்ட அங்கீகாரம் தேடணும் அப்படின்னா இறுதியில நாம நம்மை தொலைத்து விடுவோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.